கோவை அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி உணவகத்தில் தத்வா டைமண்ட்ஸ் மற்றும் வாசன்சி ஜெய்பூரி பெண்களுக்கான ஆடம்பர ஆடைகள் கண்காட்சியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது கோவை அவிநாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி உணவகத்தில் பண்டிகை காலங்களில் அணியும் வகைகளில் ஆடைகள் மற்றும் ஆபரணங்களில் தனித்துவமான கலெக்ஷன்ஸ்களை பெற விரும்புபவர்களுக்கான தத்வா டைமண்ட்ஸ் மற்றும் வாசன்சி ஜெய்பூரி பெண்களுக்கான ஆடம்பர ஆடைகள் கண்காட்சி இன்றும் நாளையும் நடைபெறுகிறது கோவையைச் சேர்ந்த தத்வா டைமண்ட்ஸ் நாற்பது ஆண்டு கால பாரம்பரியத்தை கொண்டது இது பல்வேறு வகையான வைரம் தங்கம் போல்கை மற்றும் ரத்ன நகைகளுக்கு மிகவும் புகழ்பெற்ற நிறுவனமாக திகழ்கிறது மேலும் இக்கண்காட்சி குறித்து தத்வா டைமண்ட்ஸ் இணை நிறுவனர் கரண் பாரக் மற்றும் டிசைனர் சப்னா ரங்கா செய்தியாளர்களிடம் கூறுகையில் நாங்கள் வடிவமைப்பு தரம் மற்றும் கைவினைத் திறன் ஆகியவற்றில் வாடிக்கையாளர்களுக்கு நியாயமான மதிப்பை வழங்குவதாகவும் பாரம்பரியமாகவோ அல்லது சமகாலமாகவோ எதுவாக இருந்தாலும் வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைப்பதாகவும் கோவையில் எங்களின் ஷோரூம் லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸில் அமைந்துள்ளது வாசன்சி ஜெய்பூரி சைலேந்திர சஞ்செட்டியால் நிறுவப்பட்ட இந்த பிராண்ட் அன்றாட உடைகள் முதல் நேர்த்தியான லெஹங்காக்கள் வரை ஒப்பிட முடியாத தரத்துடன் பல்வேறு வகையான ஆடைகளை வழங்குகின்றது என்றார் வாசன்சி குடும்பம் ஏழு தலைமுறைகளாக ஜெய்ப்பூர் ஜவுளி மற்றும் கைவினைத் தொழிலில் ஈடுபட்டுள்ளது சைலேந்திரா மற்றும் அவரது மகன் சம்ரிதி சஞ்சேதியின் தலைமையில் இந்த பிராண்ட் செழுமையான பாரம்பரியத்தை நவீன தாக்கங்களுடன் ஒன்றிணைக்கின்றது ஒவ்வொரு மாதமும் சுமார் நூறு புதிய வடிவங்களை அறிமுகம் செய்கின்றது மேலும் திறமையான கைவினைஞர்களால் ஆடைகளை வடிவமைப்பதாகவும் இந்த நிறுவனம் கோவைக்கு வருவது இதுவே முதல் முறை என்பதால் இந்த கண்காட்சியின் போது தங்களின் பல பொருட்களுக்கு இருபது முதல் முப்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி வழங்குவதாக கூறினார் மேலும் பாரம்பரியமான ஆடைகள் மற்றும் அணிகலன்களை விரும்பும் அனைவரும் இந்த கண்காட்சியை பார்வையிட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார் ராகவேந்திரா ரத்தோரின் ஃபேஸ்புக் ஆண்கள் ஆடைகள் மற்றும் ஹவுஸ் ஆஃப் டாடாவின் ஆடம்பர நகை பிராண்டான ஜோய் உள்ளிட்ட பல முக்கிய ஆடம்பர பிராண்டுகளை கொங்கு மண்டலத்திற்கு கொண்டு வந்த டாக்டர் ஆதித்யன் குகன் மற்றும் சங்கீதா பீட்டர் ஆகியோர் கண்காட்சியின் துவக்க விழாவில் கலந்து கொண்டனர் கண்காட்சிகள் குறித்து டாக்டர் ஆதித்யன் குகன் கூறுகையில் கோயம்புத்தூர் மற்றும் கொங்கு மண்டலத்தில் உள்ள வாடிக்கையாளர்கள் படிப்படியாக விலைவாசியில் இருந்து தரத்திற்கு முக்கியத்துவம் கொண்டவர்களாக மாறி வருகின்றனர் அதைத்தான் எங்கள் கண்காட்சிகள் மூலம் உருவாக்க திட்டமிட்டுள்ளோம் மேலும் இந்த பண்டிகை காலத்தில் தனித்துவமான ஆடை மற்றும் அணிகலன்களை தேடுபவர்களுக்கு இந்த கண்காட்சி நிச்சயம் மகிழ்விக்கும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் நான் கரண் டீம் நாகினிக் கோயம்புத்தூர் ரெசிடென்சி டாஸ்ல ரெண்டு நாளுக்கு டைமண்ட் ஜுவல்லரி கோல்ட் ஜுவல்லரி அண்ட் Gemstone jewelry exhibition which are gone. Each and every single piece is handcrafted and unique designs. Please come and have a look at our white collection. So, what the designs you Designs aspect, we are very keen, uh, totally different and contemporary designs with modern and fusion jewelry. So, cost on each product The Starting range, we have from 30 to 40,000 rupees on daily work. So, new நியூ அரைவில் வி ஹவ் வைட் ரேஞ்சின் சிக்னேச்சர் ஜுவல்லரி விச் இஸ் ஒன் ஆஃப் அ கைண்ட் நிறைய நியூ கலெக்ஷன் அதில் வந்திருக்குது நோ டூ பீசஸ் வில் பி ரிப்பீட்டட்